எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோல May 26 மற்றும் 27 இரண்டு தேதிகளுக்கான current affairs பார்க்க போறோம். ஸோ இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ வர June 3ஆம் தேதி வந்து மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வந்து குரூப் 1 அண்ட் குரூப் 2 அப்புறம் எஸ்ஏ எக்ஸாம் படிக்கிறவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம், குரூப் 1 படிக்கிறவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே மிக்ஸ்அப் பண்ணி அந்தந்த லெவலில் தான் கொஸ்டின் இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த பேட்ச்க்கான ஷெட்யூல் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுக்குறோம் கான்டாக்ட் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்ல இல்லைன்னா கால் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். ஆல்ரெடி மேக்ஸ் பேட்ச் பற்றி எப்படி நடக்கும் இது பற்றிய டீட்டெயில் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிக்கோம். நீங்கள் என்ன பார்க்குறேன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை நம்ம சேனல்ல சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த பேட்சுக்கான ஃபீஸ் வந்து 250. மேக்ஸ் பேட்சுக்கான ஃபீஸ் வந்து 250 Only test batch மட்டும்தான். With solution video, recorded video ma'am வந்து நடத்திருப்பாங்க உங்களுக்கு. ஸோ அந்த வீடியோவோட உங்களுக்கு இந்த பேட்ச் வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு 585 ஃபீஸ். டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெட்யூல் வைஸ் டெஸ்ட் நடக்கும். இப்போ current affairs பார்க்கலாம். முதல் கேள்வி, 77வது கேன்ஸ் திரைப்பட விழாவில் கிராண்ட் பிரீ விருது வென்ற இந்திய இயக்குனர் யார்? ஆன்சர் பாயல் கபாடியா. ஸோ பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடியே பார்த்துருப்போம், கோல்டன் பாம் விருதுக்கான விருது பட்டியல்ல பாயல் கபாடியா இயற்றிய ஒரு திரைப்படமானது இடம்பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கோல்டன் பாம் விருது வெல்லலாட்டியும் கிராண்ட் பிரீ விருது கேன்ஸ் திரைப்பட விழால வழங்கக்கூடிய இரண்டாவது உச்சபட்ச அங்கீகாரமான கிராண்ட் பிரீ விருதை வந்து பாயல் கபாடியா வந்து வின் பண்ணிருக்காங்க, இந்திய இயக்குனர். இப்போ பிரான்ஸ் நாட்டுல பாத்தீங்கன்னா 77வது கேன்ஸ் திரைப்பட விழாவானது நடைபெற்றிருக்கு. சோ இந்த 77வது கேன்ஸ் திரைப்பட விழால பாத்தீங்கன்னா இந்த கேன்ஸ் விழால வழங்கக்கூடிய இரண்டாவது உச்ச அங்கீகாரமான கிராண்ட் பிரீ விருது இந்திய இயக்குனரான பாயல் கபாடியா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. சோ இந்த விருதை பெறக்கூடிய முதல் இந்திய இயக்குனர் வந்து இந்த பாயல் கபாடியா தான். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த விருது வந்து பாயல் கபாடியாவுக்கு எதுக்கு வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னா All We Imagine as Light அப்படிங்கிற திரைப்படத்தை இயக்கியமைக்காக தான் இவங்களுக்கு இந்த விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மிக மிக அந்த கேன்ஸ் விழால வழங்கக்கூடிய மிக உயரிய அங்கீகாரமாக கருதப்படக்கூடியதான் கோல்டன் பாம் விருது. இந்த கோல்டன் பாம் விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னா அமெரிக்க இயக்குனரான சியன் பேகர் இயக்கிய அனோரா படத்துக்காக தான் இந்த கோல்டன் பாம் விருது வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், சமீபத்துல பார்த்திருப்போம். இப்போ லாஸ்டா நம்ம அப்லோட் பண்ண current affairs வீடியோல என்னன்னா திரைப்பட கல்லூரி மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா லா சினேஃப் விருதானது வழங்கப்படுது. சோ இந்த விருது வந்து மைசூரை சேர்ந்த மருத்துவரான சித்தானந்த் எஸ் நாயக் என்பவருக்கு வழங்கப்பட்டிருக்கு. இவர் இயக்கிய Sunflowers were the first one to know அப்படிங்கிற குறும்படத்துக்காக தான் இந்த லாசினஃப் விருது வழங்கப்பட்டிருக்கு.
அடுத்து ரெண்டாவது கேள்வி, கேன்ஸ் விருது வென்ற முதல் இந்திய நடிகை யார்? ஆன்சர் சென்குப்தா. சோ அனுஷ்யா சென்குப்தா அவர்களுக்கு தான் இப்போ இந்த 77வது கேன்ஸ் திரைப்பட விழால சிறந்த நடிகைக்கான விருது வழங்கப்பட்டிருக்கு. இவங்க இந்தியாவை சேர்ந்தவங்க. சிறந்த நடிகைக்கான விருது வென்ற முதல் இந்தியரும் இந்த அனுஷ்யா சென்குப்தா அவங்க தான். ஸோ இப்போ கேன்ஸ் விழா வந்து பிரான்ஸ்ல நடைபெற்று வருது இல்லையா? இந்த விழால பாத்தீங்கன்னா பல்கேரிய இயக்குனர் இயக்கிய கான்ஸ்டாண்டின் போஜனோ அப்படிங்கிற திரைப்படத்துல பாத்தீங்கன்னா இந்த கான்ஸ்டாண்டின் போஜனோ இயக்கிய படம் தான் தி ஷேம்லெஸ். ஸோ இந்த திரைப்படத்துல தான் அனுஷியா சென்குப்தா வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ அதுல வந்து இவங்க பாலியல் தொழில் செய்யக்கூடிய ஒருத்தவங்களாம் நடிச்சிருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு அன்சர்டைன் ரெக்கார்ட் அப்படிங்கிற பிரிவுல, அதாவது மாறுபட்ட கதைக்கள பிரிவுல சிறந்த நடிகைக்கான விருது வழங்கப்பட்டிருக்கு. யாருக்கு? அனுஷியா சென்குப்தா என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த வகையில கேன்ஸ் விழால சிறந்த நடிகைக்கான விருதை பெற்ற முதல் இந்தியர் அப்படிங்கிற பெருமையை அனுஷியா சென்குப்தா பெறாங்க. நெக்ஸ்ட் மூன்றாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டுக்கான IPL போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது? ஆன்சர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி. ஸோ பாத்தீங்கன்னா இப்போ IPL போட்டியானது நடைபெற்று வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இந்த IPL போட்டியில இந்த வருஷம் நடைபெற்ற IPL போட்டியில எந்த அணி வந்து சாம்பியன் பட்டத்தை வென்றிருக்கு அப்படின்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சாம்பியனா இருக்கு. உங்களுக்கான கேள்வி, இந்த வருஷம் நடைபெற்றது வந்து எத்தனையாவது பதிப்பு? இந்த வருஷம் IPL போட்டியுடைய எத்தனையாவது பதிப்பு நடைபெற்றிருக்கு அப்படிங்கறத கமெண்ட் பண்ணிருங்க. ஸோ IPL 2024 இந்த போட்டியில பாத்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணிக்கும் இடையிலான இறுதி ஆட்டத்துல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பாத்தீங்கன்னா 8 விக்கெட்டுகள் வித்தியாசத்துல இந்த சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியை வீழ்த்தி சாம்பியனா இருக்கு. ஸோ இந்த IPL போட்டியில கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி சாம்பியன் ஆகிறது இது மூன்றாவது முறை. அதிக முறை IPL போட்டியில எந்த அணி சாம்பியனா இருக்கு அப்படின்னா CSK, Chennai super Kings அப்படின்னா அதிக முறை வந்து சாம்பியனா இருக்கு. நெக்ஸ்ட் நான்காவது கேள்வி, இந்திய ராணுவத்தின் தலைமை தளபதி யார்? ஆன்சர் மனோஜ் பாண்டே. சோ இந்திய ராணுவத்தின் தலைமை தளபதியா இருப்பவர் யாருன்னா மனோஜ் பாண்டே. மற்ற ஆப்ஷன்லாம் பார்த்தோம்னா அனில் சௌஹான் வந்து முப்படை தலைமை தளபதி, அடுத்து விவேக் ராம் சௌத்ரி அவர்கள் வந்து விமானப்படை தலைமை தளபதி, தினேஷ் திரிபாதி அவர்கள் பாத்தீங்கன்னா இப்போ சமீபத்துலதான் கடற்படைக்கான தலைமை தளபதியாக பொறுப்பேற்றிருப்பாரு கடற்படை. இப்ப எதுக்காக நம்ம இந்திய ராணுவ தலைமை தளபதி மனோஜ் பாண்டே அவர்கள் பத்தி பாக்குறோம்னா இவருடைய பதவிக்காலம் பாத்தீங்கன்னா இப்போ May 31 முடியுது, நிறைவடையுது. சோ அவருக்கு இன்னும் பாத்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு அவருடைய பதவிக்காலத்தை நீடிச்சிருக்காங்க. சோ எப்போ வரைக்கும் அப்படின்னா ஜூன் 30ஆம் தேதி வரைக்கும் அவருடைய பதவிக்காலமானது இப்போ நீட்டிக்கப்பட்டிருக்கு. ஐந்தாவது கேள்வி, ஜப்பானில் நடைபெற்ற உலக பாரா தடகள போட்டியில் இந்தியாவின் சிம்ரன் சர்மா டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்க பதக்கம். சோ இப்போ ஜப்பான்ல வந்து உலக பாரா தடகள போட்டி, அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான உலக தடகள போட்டியானது நடைபெற்று வருது. சோ இந்த போட்டியில இந்திய வீராங்கனை சிம்ரன் சர்மா அவங்க பாத்தீங்கன்னா தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க.
ஜப்பான் நாட்டின் கோபே நகரத்துல தான் உலக பேரா தடகள போட்டி நடைபெற்றிருக்கு. சோ இந்த போட்டியில இந்திய வீராங்கனை சிம்ரன் சர்மா பாத்தீங்கன்னா மகளிருக்கான 200 மீட்டர் ஓட்டம் T12 பிரிவுல 24.95 வினாடிகள் இலக்கை எட்டி தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. T12 பிரிவு அப்படின்னா பார்வைத்திறன் குறைபாடு உடையவங்களுக்கான போட்டி. சோ இதுல சிம்ரன் அவர்கள் வந்து 24.95 வினாடிகள் இலக்கை எட்டி தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. சோ இந்த உலக பேரா தடகள போட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்தியா பாத்தீங்கன்னா மொத்தமா 6 தங்கப்பதக்கம், 5 வெள்ளி பதக்கம், 6 வெண்கல பதக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா 17 பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியல்ல 6வது இடத்தை பிடிச்சிருக்கு. ஆறாவது கேள்வி, உலக அறிவுசார் சொத்து அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் ஜெனீவா. சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவால தான் உலக அறிவுசார் சொத்து அமைப்பு, அதாவது வேர்ல்டு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆர்கனைசேஷனுடைய தலைமையகமானது அமைஞ்சிருக்கு. எங்கன்னா ஜெனீவால. கவனிங்க, உலக அறிவுசார் சொத்து அமைப்பு இதை வந்து ஷார்ட்டா WIPO சொல்லுவோம், அதாவது வேர்ல்டு இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ஆர்கனைசேஷன். இதோடைய ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னா ஜெனீவா, சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவால இருக்கு. இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1967ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ எதுக்காக இந்த உலக அறிவுசார் சொத்து அமைப்பு பத்தி பாக்குறோம்னா, இப்போ உலக அறிவுசார் சொத்து அமைப்புடைய மாநாடு பாத்தீங்கன்னா ஜெனீவால அதோட தலைமையகத்துல வந்து நடைபெற்றிருக்கு. இதுல வந்து 192 நாடுகள் பங்கேற்றிருக்கு. சோ இந்த மாநாட்டுல ஒரு ஒப்பந்தமானது இறுதி செய்யப்பட்டிருக்கு. என்ன ஒப்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ மரபியல் வளங்கள் அப்படின்னா என்ன? மருத்துவ தாவரங்கள். மருத்துவ தாவரங்கள்னா இப்போ ஓமவல்லி, கீழாநெல்லி, துளசி, இதெல்லாம் மருத்துவ தாவரங்கள். இந்த மாதிரி மருத்துவ தாவரங்கள், வேளாண் பயிர்கள், விலங்கினங்கள், இதெல்லாம் மரபியல் வளங்கள். சோ மரபியல் வளங்களையோ அல்லது பாரம்பரிய அறிவாற்றல் தொடர்பான பாரம்பரிய அறிவாற்றலையோ பயன்படுத்தி ஏதேனும் ஒரு கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்படுது அப்படின்னா அந்த அந்த மரபியல் வளம் மற்றும் அந்த பாரம்பரிய அறிவாற்றல் எங்கிருந்து, எந்த நாட்டுக்கு சொந்தமானது அல்லது எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது அப்படிங்கிற தகவலை வந்து காப்புரிமைக்காக அப்ளை பண்றாங்க இல்லையா, அவங்க வந்து கட்டாயமா தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த உலக அறிவுசார் சொத்து அமைப்பு வந்து ஒரு ஒப்பந்தத்தை இறுதி செஞ்சிருக்கு. ஸோ அந்த ஒப்பந்தத்தினால பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு தான் அதிகமா பெனிஃபிட். ஏன்னா நம்ம இந்தியாவில தான் நிறைய பாரம்பரியமான அறிவாற்றல், மரபியல் வளங்கள் நிறைஞ்சிருக்கக்கூடிய நாடு தான் நம்ம இந்தியா. ஸோ அதனால இந்த ஒப்பந்தம்ங்கிறது நம்ம இந்தியாவுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ஏழாவது கேள்வி, தென்கொரியாவில் நடைபெற்ற உலக வில்வித்தை போட்டியில் காம்பவுண்ட் மகளிர் அணிகள் பிரிவில் இந்தியா டேஷ் பதக்கம் வென்றது. ஆன்சர் தங்க பதக்கம். சோ இப்போ தென்கொரியால உலக வில்வித்தை போட்டியானது நடைபெற்றது. இதுல காம்பவுண்ட் மகளிர் அணிகள் பிரிவுல இந்தியா தங்கப்பதக்கம் வென்றிருக்கு. சோ தென்கொரியா நாட்டின் எச்சியான் அப்படிங்கிற நகரத்துலதான் இந்த உலக வில்வித்தை போட்டி நடைபெற்றிருக்கு. இதுல காம்பவுண்ட் மகளிர் அணிகள் பிரிவுல இந்தியாவின் ஜோதி சுரேகா வென்னம் மற்றும் அதிதி சுவாமி, பர்னீத் கவுர் ஆகிய வீராங்கனைகள் அடங்கிய அணியானது தங்கப்பதக்கம் வென்றிருக்கு இந்திய அணி. அடுத்து கலப்பு அணிகள் பிரிவு, காம்பவுண்ட் பிரிவுல கலப்பு அணிகள்ல பாத்தீங்கன்னா வெள்ளி வென்றிருக்காங்க நம்ம இந்திய அணி. அதாவது ஜோதி சுரேகா மற்றும் பிரியான்ஸ் ஆகியோர் கூட்டணி வந்து வெள்ளி பதக்கம் வென்றிருக்காங்க.
நெக்ஸ்ட் எட்டாவது கேள்வி, ஆசிய சீனியர் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் வென்ற முதல் இந்திய ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை யார்? ஆன்சர் தீபா கர்மாகர். ஸோ 2016ஆம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியில பாத்தீங்கன்னா ஜிம்னாஸ்டிக்ல வந்து இவங்க 4வது இடத்தை பிடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த தீபா கர்மாகர் என்பவங்க தான் இப்போ ஆசிய சீனியர் சாம்பியன்ஷிப் போட்டியில தங்கம் வென்ற முதல் ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை, முதல் இந்திய ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை தீபா கர்மாகர். இவங்க வந்து ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை. இவங்க ஆசிய சீனியர் ஜிம்னாஸ்டிக் சாம்பியன்ஷிப் போட்டியில தங்கம் வென்றிருக்காங்க. இந்த போட்டியில தங்கம் வென்ற முதல் இந்திய வந்து இந்த தீபா கர்மாகர் என்பவங்க தான். அடுத்து ஒன்பதாவது கேள்வி, 2023 to 24 நிதியாண்டில் இந்தியாவின் காஃபி ஏற்றுமதி டேஷ் சதவீதம் அதிகரித்துள்ளது. ஆன்சர் 12.22%. ஸோ பாத்தீங்கன்னா இப்போ கடந்த நிதியாண்டுல நம்ம இந்தியா வந்து வெளிநாடுகளுக்கு காஃபி ஏற்றுமதி செஞ்சிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த காஃபி ஏற்றுமதியானது 12.22% அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கடந்த நிதியாண்டுல பாத்தீங்கன்னா 128 கோடி டாலராக இருக்கு. அதாவது இந்தியாவின் காஃபி ஏற்றுமதியானது 128 கோடி டாலரா இருக்கு. இது வந்து அதுக்கு முந்தைய நிதியாண்டோட ஒப்பிடும்போது 12.22% அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம இந்தியா வந்து காஃபி ஏற்றுமதி செய்யுதுன்னா அதுக்கான முக்கியமான சந்தையா இருக்கக்கூடிய நாடுகள் என்னென்ன அப்படின்னா இத்தாலி, ரஷ்யா, ஐக்கிய அரபு அமீரகம், ஜெர்மனி, துருக்கி இந்த நாடுகளுக்கு தான் அதிகமா காஃபி ஏற்றுமதியானது நம்ம இந்தியாவிலிருந்து மேற்கொள்ளப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. பத்தாவது கேள்வி, எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த மிக வயதான இந்திய பெண் யார்? Answer option C Jyoti Atre. So போபாலை சேர்ந்த 55 வயதான ஜோதி அத்ரே அவர்கள் தான் எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த மிக வயதான இந்திய பெண். ஸோ ஜோதி அத்ரே. ஸோ இவங்க பாத்தீங்கன்னா சமீபத்தில் உலகிலே மிக உயரமான எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த மிக வயதான இந்திய பெண் அப்படிங்கிற சாதனையை படைச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி 53 வயதுல எவரெஸ்ட் சிகரத்தை சங்கீதா பால் அவர்கள் வந்து எட்டியிருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து மிக வயதான பெண் வந்து இந்தியாவிலேருந்து எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்தாங்க அப்படிங்கிற சாதனையை வந்து சங்கீதா பால் என்பவங்க தான் படைச்சிருந்தாங்க. இப்போ அந்த சாதனையை முறியடிச்சிருக்காங்க ஜோதி அத்ரே. அவங்களுடைய 55வது வயதுல எவரெஸ்ட் சிகரத்தை எட்டி அந்த சாதனையை முறியடிச்சிருக்காங்க. அடுத்து 11வது கேள்வி, 2026ஆம் ஆண்டு AFC மகளிர் ஆசிய கோப்பையை எந்த நாடு நடத்த உள்ளது? Answer Australia. So பாத்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியா தான் AFC மகளிர் ஆசிய கோப்பை கால்பந்து போட்டியை வந்து நடத்த இருக்கு. AFC அப்படின்னா என்ன? Asian football confederation. So இப்போ AFC மகளிர் ஆசிய கோப்பை கால்பந்து போட்டியானது 2026ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியா நடத்த இருக்கு. 2029ஆம் ஆண்டு உஸ்பெகிஸ்தான் வந்து இந்த AFC மகளிர் ஆசிய கோப்பை போட்டியை நடத்த இருக்கு. நெக்ஸ்ட் 12வது, the law and spirituality reconnecting the bond அப்படிங்கிற புத்தகத்தை பார்த்தீங்கன்னா ப்ரொஃபசர் ராமன் மிட்டல் மற்றும் டாக்டர் சீமா சிங் ஆகியோர் இணைந்து எழுதியிருக்காங்க. அடுத்து 13வது, கோலாலம்பூர்ல பாத்தீங்கன்னா மலேசிய மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியானது இப்போ சமீபத்தில் நடைபெற்றது. அதுல மகளிர் ஒற்றையர் பிரிவுல இந்திய வீராங்கனை PV சிந்து வந்து வெள்ளி பதக்கம் வென்றிருக்காங்க.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா 2 வாரங்கள்ல 3 முறை எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்து நேபாளத்தை சேர்ந்த புகைப்பட செய்தியாளரான பூர்ணிமா ஷெஸ்தா என்பவங்க வந்து சாதனை படைச்சிருக்காங்க. 2 வாரங்கள்ல 3 முறை எவரெஸ்ட் சிகரத்தை எட்டியிருக்காங்க அவங்க. அடுத்து 15வது, இப்போ 18வது மக்களவை தேர்தல் நடைபெற்று வருது இல்லையா? அதுல 6ஆம் கட்ட தேர்தல் வந்து இப்போ சமீபத்தில் நடைபெற்றிருக்கு. அந்த 6ஆம் கட்ட தேர்தலில் பாத்தீங்கன்னா 63.36% வாக்குகளானது பதிவாயிருக்கு. நெக்ஸ்ட் 16வது தகைசால் தமிழர் விருது. இது பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு மாநிலத்துடைய பெருமையும் தமிழ் மொழியோட பெருமையும் பறைசாற்றக்கூடிய நடவடிக்கைகளை மேற்கொள்றவங்களுக்கு வழங்கப்பட்டு வருது. ஸோ இந்த விருது பாத்தீங்கன்னா இனிமேல் தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் பாத்தீங்கன்னா பொதுத்துறை சார்பில் தான் இந்த விருது வழங்கப்பட்டு வருது. இனிமேல் தமிழ் வளர்ச்சித்துறை வந்து இந்த விருதை வழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இப்போ ஜூன் 3ஆம் தேதி வந்து மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அடுத்து இப்போ ஜூன் 5ஆம் தேதி பாத்தீங்கன்னா CA test batch, current affairs test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. லாஸ்ட் இயர் ஜூன் டு இந்த வருஷம் மே வரைக்கும் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். டெஸ்ட் பேட்ச் மட்டும் போதும் அப்படின்னா இதுக்கான ஃபீஸ் வந்து 250. வித் மந்த்லி current affairs படிக்கிறதுக்கு மந்த்லி current affairs PDF ஓட டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு 550 ஃபீஸ். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து GPay, PhonePe, Paytm, UPI number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை இந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஷெட்யூல் கொடுத்துருவோம். அந்த ஷெட்யூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். இந்த பேட்ச் பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ நீங்கள் கேட்கலாம். இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, 77வது கேன்ஸ் திரைப்பட விழாவில் கிராண்ட் பிரீ விருது வென்ற இந்திய இயக்குனர் யார்? ஆன்சர் பாயல் கபாடியா. இரண்டாவது கேள்வி, கேன்ஸ் விருது வென்ற முதல் இந்திய நடிகை யார்? ஆன்சர் சென்குப்தா, அனுஷியா சென்குப்தா. மூன்றாவது கேள்வி, 2024ஆம் ஆண்டுக்கான IPL போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது? ஆன்சர் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி. நான்காவது கேள்வி, இந்திய ராணுவத்தின் தலைமை தளபதி யார்? ஆன்சர் மனோஜ் பாண்டே. ஐந்தாவது கேள்வி, ஜப்பானில் நடைபெற்ற உலக பாரா தடகள போட்டியில் இந்தியாவின் சிம்ரன் சர்மா டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்கப்பதக்கம். ஆறாவது கேள்வி, உலக அறிவுசார் சொத்து அமைப்பின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஆன்சர் ஜெனீவா. ஏழாவது கேள்வி, தென்கொரியாவில் நடைபெற்ற உலக வில்வித்தை போட்டியில் காம்பவுண்ட் மகளிர் அணிகள் பிரிவில் இந்தியா டேஷ் பதக்கம் வென்றுள்ளது. ஆன்சர் தங்கப்பதக்கம். எட்டாவது கேள்வி, ஆசிய சீனியர் சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் வென்ற முதல் இந்திய ஜிம்னாஸ்டிக் வீராங்கனை யார்? ஆன்சர் தீபா கர்மாகர். ஒன்பதாவது கேள்வி, 2023-24 நிதியாண்டில் இந்தியாவின் காஃபி ஏற்றுமதி டேஷ் சதவீதம் அதிகரித்துள்ளது. ஆன்சர் 12.22%. பத்தாவது கேள்வி, எவரெஸ்ட் சிகரத்தை அடைந்த மிக வயதான இந்திய பெண் யார்? ஆன்சர் ஜோதி அத்ரே.
11வது கேள்வி, 2026ஆம் ஆண்டு AFC மகளிர் ஆசிய கோப்பையை எந்த நாடு நடத்த உள்ளது? ஆன்சர் ஆஸ்திரேலியா நடத்த இருக்கிறது. ஸோ இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.